ஹலோ, சொல்லுடி.
என்னடி, என்ன பண்ணிட்டு இருக்க?
வீட்ல சும்மா தாண்டி இருக்கேன். அது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் இன்னைக்கு தாண்டி ஒரு வீட்ல நர்ஸா ஜாயின் பண்ணிருக்கேன்.
அப்படியா, சூப்பர் டி. உனக்கு அங்க எல்லாம் செட் ஆயிருச்சா? அந்த வீட்ல இருக்கிறவங்களாம் எப்படி, நல்ல டைப்பா?
ஆ, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அந்த சாரு பெரிய பிசினஸ்மேன். அவர் பையனுக்கு தான் பாவம் ஆக்சிடென்ட் ஆகி பெட் ரெஸ்ட்ல இருக்காரு. அவரை பாத்துக்க தான் என்ன அப்பாயிண்ட் பண்ணிருக்காரு. சம்பளம் கூட மாசம் 30,000 குடுக்கறேன்னு சொல்லிருக்காரு.
என்னது 30,000? பரவாயில்லையே. எனக்கு கூட இந்த மாதிரி நல்ல சம்பளத்துல வேலை இருந்தா கொஞ்சம் சொல்லுடி.
ம், சரிடி. ஏதாவது இருந்தா கண்டிப்பா சொல்றேன்.
ரொம்ப thanks D. சரி, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன்.
ம், ஓகே, பாய்.
பாய்.
ம். சார் நீங்களா?
ம்,
வாங்க. சார், நீங்க வரத்துக்கு சாயங்காலம் ஆகும்னு சொன்ன மாதிரி இருந்தது. என்ன இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
ஆமாம்மா, நானும் கொஞ்சம் லேட்டாகும்னு நினச்சிட்டு தான் போனேன். ஆனால் போன வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, அதான் உடனே வந்துட்டேன். சும்மா அங்கே இருக்கிறத விட இங்கே வீட்டுக்கு வந்தால் அவனுக்கு தைரியமாக இருக்கும்ல.
அப்படியா? சரிங்க சார். இப்பதான் உங்க பையனுக்கு டேப்லெட்ஸ் கொடுத்தேன்.
அப்படியா, ரொம்ப நல்லது.
ம்.
சரிம்மா, அவள் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு போய் பார்க்கலாம், வரியா?
ஆ, போலாம் சார்.
பாலு,
ம்,
இப்போ வலி எப்படி இருக்கு?
இப்ப பரவாயில்ல டாடி.
பார்த்து பார்த்து கொஞ்சம் பொறுமையா பொறுமையா எந்திரி, ஜாக்கிரதை, மெதுவா.
பாத்து மெதுவா. ம்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ ஓகேவா?
ஓகே தான் டாடி.
சார், அழாதீங்க. நீங்க கவலைப்படாம இருங்க சார். உங்க பையனுக்கு சீக்கிரமாவே சரியாயிடும் சார். நான் அவரை பாத்துக்கறேன் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, நான் கொஞ்சம் படுத்துக்கிறேங்க.
ம்.
சார், உங்க பையனுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி சீரியஸாலாம் ஒண்ணும் இல்ல. சீக்கிரமாவே சரியாயிருவாரு.
சரிம்மா, அவனுக்கு சரியாகிற வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா அவனை பார்த்துக்கம்மா. திரும்ப திரும்ப சொல்கிறேனேன்னு நீ தப்பாக எடுத்துக்காத.
சரிங்க சார்.
என் பையனுக்கு கல்யாணமெல்லாம் நிச்சயமாயிருச்சுமா. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி நடந்துருச்சுமா. இந்த பிரச்சனையால அவனுக்கு கல்யாணமே நின்று போயிருச்சு. அதை நினைச்சு நினைச்சு அவன் தினம் தினமும் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம்மா.
நீங்க அதையே நினைச்சு நினைச்சு வருத்தப்படாதீங்க சார். ஏதோ நேரம் இப்படி நடந்துருச்சு. அவருக்கு நின்னு போன கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் சார்.
இல்லம்மா, என் பையனுக்கு இந்த ஆக்சிடென்ட்னால அவன் நடக்க முடியாததை தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்தை வேண்டான்ட்டாங்கம்மா. அந்த பொண்ணுக்கு கூட வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்கம்மா. என் பையனுக்கு சரியானதும் அவனுக்கு வேற சம்மந்தம் தாம்மா பார்க்கணும்.
ம்.
எல்லாம் எங்கள் தலை எழுத்து, வேற என்னம்மா சொல்ல முடியும்?
நீங்க கவலைப்படாதீங்க சார்.
கடவுளே.
எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க.
உள்ளவாம்மா.
ம். சார், உங்க பையன் எப்படி இருக்காரு சார் இப்போ?
ம், இப்போ எவ்வளவோ பரவாயில்லம்மா.
ம்.
நீ பார்த்துக்க ஆரம்பிச்சதுலேருந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு இருக்காம்மா.
சந்தோஷம் சார். அது இருக்கட்டும், இன்னைக்கு நீங்க ஆபீஸ்க்கு போலேங்களா?
இன்னைக்கு சண்டேம்மா, ஆஃபீஸ் எல்லாம் லீவு, அதான் போகல.
ஓ, ஆமால. சரிங்க சார். நான் போய் உங்க பையனுக்கு டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
ஆ சரிம்மா, போ.
ம். ஹாய்.
ஹாய்.
காலையில டிஃபன் சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேங்க.
சரிங்க, அப்போ கொஞ்சம் இருங்க, டேப்லெட்ஸ் போட்டுடலாம்.
சரிங்க.
ம். எந்திரிங்க. ம். ம். மெதுவா. ம். தண்ணி குடிங்க.
என்னால உங்க எல்லாருக்குமே கஷ்டம் இல்ல. அதுலயும் எங்க அப்பா தான் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
என்னாச்சுங்க உங்களுக்கு? இப்படிலாம் அழக்கூடாதுங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க. சீக்கிரமாவே சரியாயிடுங்க. நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்லயே ஆக்சிடென்ட் முன்னாடி எப்படி நடந்தீங்களோ அப்படியே நடப்பீங்க. கொஞ்சம் தைரியமா இருங்கங்க. மருந்து மாத்திரையை விட நம்பிக்கை தாங்க நம்மள சீக்கிரமா சரியாக்கும்.
சரிங்க,
நீங்க தூங்கலன்னா எதையாவது நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் படுத்துக்கோங்க.
இருக்கட்டுங்க. நான் கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கேன்.
சரிங்க, நான் போய் வெளிய ஹால்ல இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா என்ன கொஞ்சம் கூப்பிடுங்க.
ஆ சரிங்க.
சார்.
வாமா, வந்து உட்காரு. இன்னைக்கு சண்டே ஆச்சேம்மா, நீ பேசாம லீவ் எடுத்துருக்கலாமே.
இல்ல சார், நான் இந்த வேலைக்கு வரும்போதே நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கணுன்ற முடிவோட தான் சார் வந்தேன். அதனால தான் ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்லையேம்மா, இந்த காலத்துல கூட இவ்வளவு பொறுப்பா இருக்கியே. நீங்க வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து உனக்கு தினமும் மெஸ்ஸிலிருந்து தான் சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எனக்கு லீவாக இருக்கிறதுனால நானே என் கையால் உனக்கு நல்ல சாப்பாடை சமைச்சு போடுறேம்மா.
அப்படியா? நீங்க சமையல்லாம் கூட செய்வீங்களா சார்?
ஆமாம்மா, எனக்கு சமையலெல்லாம் ஓரளவுக்கு செய்ய வரும். இன்னைக்கு நான் என் கையால் உனக்கு சமைச்சு போடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லு.
நீங்களா? ஐயோ வேணாம் சார், தேவையில்லாம உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்?
இல்லைம்மா, எவ்வளோ நாள் தான் உனக்கு ஹோட்டல் சாப்பாடே வாங்கி கொடுக்கறது. இன்னைக்கு என்னோட கையால் உனக்கு வாய்க்கு ருசியாக சமைச்சு போட நான் முடிவு பண்ணிட்டேன். ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு உன் நாக்கெல்லாம் செத்து போயிருக்கும் இல்லை?
ம்.
இன்னைக்கு நான் செய்ய போகிற பிரியாணியை நீ சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
சரிங்க சார், அதுக்கு மேல உங்க இஷ்டம்.
சரிம்மா, நான் ஆன்லைனில் மட்டன் ஆர்டர் பண்ணுறேன்.
ஆ சரிங்க சார்.
சரிம்மா, நான் கிச்சனுக்கு போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறேன்.
சரிங்க சார்.